இந்த வக்பு திருத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா முஸ்லீம் அல்லாதவர்களை சேர்க்கிற ஒரு டேர்ம் வந்து எப்படி பாக்குறீங்க? இன்னும் சொல்ல போனா பாஜக கூட்டணியில் இருக்கிற சந்திரபாபு நாயுடுவே வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து அவர் ஏற்கலைன்னும் பொழுது இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், கண்டிப்பாக கூடாதுல்ல. இப்போ இந்த அறநிலைத்துறையையும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாலோ அல்லது மற்ற இதர மதத்தவர்கள் ஒரு கிறிஸ்தவ தேவாலயங்கள் அது சார்ந்த சொத்துக்கள்னாலோ கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களை அவர்கள் அங்கே உறுப்பினர்களாக எடுக்க முடியாது. அதுபோல இந்துக்கள் அல்லாதவர்களை ஒரு முஸ்லீம்கள் ரெண்டு பேரை கொண்டு போய் போடுங்கன்னா போட முடியாது. இதே போலதான் முஸ்லிம்களுக்காக வேண்டி ஒதுக்கப்பட்ட சொத்துக்களை பராமரிக்கக்கூடிய அந்த வக்ஃபு என்ற ஒரு ஆணையத்தில் நீங்க வாரியத்தில் வேறு எதையும் நீங்கள் கொண்டு வரக்கூடாது. இது ஏற்கனவே இருக்கிறதை ஏன் இவ்வளோ அவசரப்பட்டு நீங்க அதை எடுக்கிறீங்க? எடுத்துட்டு அதுல மற்றவர்களும் வரலாம் அப்படிங்கிற கிளாஸை கொண்டு வந்து எதுக்கு சேர்க்குறீங்க? மற்றதுலாம் அப்படி இல்லையா? மற்றதுல நீங்க உறுதியா இருக்கிறீங்க. இந்த அறநிலையத்துறையிலேயோ அல்லது அவங்கள அந்த மாதிரியான மற்றவர்களுடைய மதத்தவர்கள் நிர்வகிக்கும் சொத்துக்களிலோ வேறு மதத்தவர்கள் யாரும் வர முடியாதுங்கிறதுல உறுதியா இருக்கிறீங்க. இதுல மட்டும் உங்களுக்கு எதுக்கு?